இந்த மீனராசிக்காரர்களுக்கு என்ன ஆகும்னா, சேல்ஸ் பர்சன்னா அது இவங்க தான். 100% சார். ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் அதை விட மாட்டாங்க. இந்த அவங்களோட குணம். இந்த மீனராசிக்காரர்கள்ட்ட ஏதாவது ஒரு டார்கெட் கொடுத்துருங்க, அதை முடிகிற வரைக்கும் அண்ணன் தண்ணி இல்லாமல் வேலை செய்கிற ஒரு உத்தம ஜீவன் யாருன்னா அது மீனராசிக்காரங்க தான். இப்போ இவர்கள் பழைய சொத்தை கை வச்சிங்கன்னா அபவாதம் வரும். பழைய பிரச்சனையை திருத்துக்கி போட்டுக்கிட்டிங்கன்னா அபவாதம் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ண வேணும், 12ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது உங்களுடைய பழைய கதைகளெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. பழைய கதைகள்லாம் எடுத்து வச்சு ட்ரோல் போடுறது, இல்லை பப்ளிக் சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க, இதில் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், ரெண்டே ரெண்டு விஷயம்தான், ரெண்டே ரெண்டு விஷயம்தான் புரிந்து கொள்ளுங்கள். விரயம் நடக்கும், முக்கியமான விஷயம்தான். அது ஒரு விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் நம்ம எதிரிகள்லாம் கூட்டம் போட்டு கூட்டு சேர்த்து உங்களை எப்படா விரயமாக்காதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், தெரியாத வேலையை, கிராமத்தில் ஒரு சொல்வடை உண்டு, என்ன, தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். இரண்டாம் இடத்துல ஏதாவது வரும்போது வாங்க சார், இன்ட்ரோடே மார்க்கெட் சார், 25 lakhs இறக்குறீங்க சார், 20 டேஸில் 25 லேக்ஸ்க்கு அப்படி 20 லேக்ஸ் ரிட்டர்ன் பண்ணுறேன் சார். அவ்வளோ பெரிய ஆப்ஷன் இருந்தால் அந்த ஊரில் எவனுமே வறுமையோடு இருக்க மாட்டான். உங்களை செலக்ட் பண்ணியிருக்கான் அவன், இந்த 25 லேக்ஸ் வாங்குறதுக்கு சரியான ஆள் நீங்கள் தானே கொடுத்துருங்க, ஓடி போயிடுவான், don't worry. So 12ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கான். அப்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா,
ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்ம ஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம், மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் நண்பர்களே, ஊர்ல இருக்கிற எல்லா கிரகமும் 12ஆம் இடத்திற்கு வராங்க. ஏற்கனவே நீங்க தூங்குறது ரொம்ப சுத்தம். நானும் மீனராசி தான். என் குரூப்ல காயமை கேட்டு பாருங்க, அவன் கூட என் குரூப்ல இருக்கான். ராத்திரி 2 மணிக்கு அனுப்புறது, 4 மணிக்கு ஃபாலோ அப் பண்றது. 2 மணிக்கெல்லாம் அடிச்சுட்டு 4 மணி என்னாச்சு, முடிஞ்சுதா ஐயா, மணி 2ங்கய்யா, நீங்க தூங்கலையா, ஓ நைட்டா, சாரி அப்படிங்கிற மாதிரி நைட்டு பகல் தெரியாம போதியா பொழப்பு. இந்த மீனராசிக்காரர்களுக்கு என்ன ஆகும்னா, சேல்ஸ் பர்சன்னா அது இவங்க தான். 100% சார். ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் அதை விட மாட்டாங்க. இந்த அவங்களோட குணம். இந்த மீனராசிக்காரர்கள்ட்ட ஏதாவது ஒரு டார்கெட் கொடுத்துருங்க, அதை முடிகிற வரைக்கும் அண்ணன் தண்ணி இல்லாமல் வேலை செய்கிற ஒரு உத்தம ஜீவன் யாருன்னா அது மீனராசிக்காரங்க தான். காரணம் என்னன்னா, ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அந்த அவனுக்கு 1 லட்சம் திருப்பி தரணும், நாளை காலைல பொழுது விடிஞ்சோன்னா அவன் கேட்பான் என்ன செய்யறது தெரியலையே, இவ்வளோ போஸ்ட்பான்லாம் கிடையாது, கரெக்டாக கொடுத்துருவாங்க. அப்போ ராசியில் வந்து இத்தனை பேர் இருக்கும்போது இவங்களுடைய குணமே உங்களுக்கு பெரிய எதிரியாகும். 12ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது அபவாதம், ஜெயில்வாதம், சிறைவாதம், கட்ட பஞ்சாயத்து, போலீஸு, ஊரில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் வரும். அப்போ இவர்கள் பழைய சொத்தை கை வச்சிங்கன்னா அபவாதம் வரும். பழைய பிரச்சனையை திருத்துக்கி போட்டுக்கிட்டிங்கன்னா அபவாதம் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ண வேணும், 12ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது உங்களுடைய பழைய கதைகளெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. பழைய கதைகள்லாம் எடுத்து வச்சு ட்ரோல் போடுறது, இல்லை பப்ளிக் சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க, இதில் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், ரெண்டே ரெண்டு விஷயம்தான், ரெண்டே ரெண்டு விஷயம்தான், புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டு விஷயம்தான். பழைய கதை வந்ததுன்னா either you settle or shoot, ரெண்டில் ஒன்று தான். ஒன்று ஷூட் பண்ணிடுங்க, இல்லை செட்டில் பண்ணிடுங்க. தூக்கிட்டு தெரியாதீங்க. தூக்கிட்டு தெரிஞ்சால் உங்க நிம்மதி போயிடும். 12ஆம் இடத்துல என்ன ஆகிடும்? தூங்கவே விடாது. ஒரு நல்ல பாம்பு உட்காந்து ஒரு 12ஆம் இடத்துல உட்காந்து படம் எடுத்து உட்காந்துருக்கிற மாதிரி ஒன்று தான். இந்த ராகுவை 12ல் உட்காந்துருக்கிறதும் ஒன்று தான். ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது தூங்கவே விட மாட்டார், தூக்கத்தை கெடுப்பார். முக்கியமான விஷயம். அப்போது when you get sleepless, அந்த அலிபாய் அந்த கேரக்டர் பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஒரு பிரகாஷ் ராஜை கூட்டு வந்து விடிய விடிய அடிப்பாங்க அந்த படத்தில். போக்கிரி பொங்கல்னு நினைக்கிறேன் சம்திங் அந்த மாதிரி அந்த படத்தில் அது மாதிரி பண்ணுவாங்க. ஐயோ தூங்க விட்றா, தூங்க மட்டும் விடாம 3 நாள் அடிப்பாங்க அவங்க. சரி, உலகத்தில் 2 நாள் நீங்கள் தூங்காம இருந்தால் டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க. 3வது நாள் எல்லாரும் பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிருவீங்க. மனிதனுக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம். 12ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது உங்களோட டிப்ரெஷனுக்கு முதல் காரணம் என்ன? தூக்கம் தான். அதுதான் போகும். ஸோ ராகு ப்ளஸ் சனி ப்ளஸ் புதன் 4 7 கூடிய பாதகாதிபதி எல்லாம் சேர்ந்து இந்த தாம்பத்திய வாழ்க்கை இல்லற வாழ்க்கைக்குள்ள வராங்க. சின்ன பசங்களாக இருந்தால் உங்களுக்கு செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது வருது அப்படின்னா டாக்டரை போய் பார்க்கறது நல்லது. உங்கள் பொறுப்புகளைப் போலவே உறுப்புகளையும் மதியுங்கள். இதில் எதுவும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. இதை போய் சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டுட்டு குடும்பத்தில் ப்ராப்ளம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் 12ஆம் இடம் என்பது இல்லற வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம். இன்ஃபர்டிலிட்டிக்கு மெயின் ரீசனாக அது இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் டாக்டரை போய் பாருங்கள். 12ஆம் இடம் என்பது என்ன? அயன சயன ஸ்தானம். இப்போ பாருங்கள், இந்த மார்ச் மாதம் மீனராசிக்காரங்க என்னென்ன சேட்டை பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். இவங்க ஃபாரின் போகிறது, டூர் போகிறது, ஃபன் பண்ணுறது எல்லாம் நடக்கும். காரணம் என்னென்னா ரொம்ப மைண்டு டிஸ்டர்ப்டாக ஃபீல் பண்ணுவாங்க. 12ஆம் இடம் இத்தனை பேர் லோடு கொடுக்கும்போது, இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு உடலளவில் அழுத்தம்னு சொன்னேன்ல, மீனராசிக்காரங்களுக்கு மனதளவில் அழுத்தம். யாராவது வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க, நீ எப்படிங்க இவ்வளோ வேலை பார்க்குறீங்க, ரொம்ப கஷ்டங்க, காலைல எந்திரிச்சா நைட்டாக இப்படி சொல்லும்போது தான் நமக்கு தோணும், யோசிக்க தோணும், ஒருவேளை நம்ம ரொம்ப வேலை செய்கிறோமோ அப்படின்னு யோசிக்க தோணும். அந்த லீடு ஒருத்தன் எடுத்து கொடுக்காத வரைக்கும் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம். நமக்குன்னு ஒரு பஞ்சாயத்தில் ஒரு கேரக்டர் வருவான், உங்களை மாதிரிலாம் இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஆமா இல்லை, கரெக்ட் தான், நம்ம அடுத்த நாள் லீவுடா. பொழப்பை கெடுக்கிறதுக்குன்னே நமக்கு 4 பேர் வருவாங்க. Don't think too much. நீங்கள் அவ்வளோலாம் ஒன்றும் கஷ்டப்படலை. ஸோ 12ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது விரயம் நடக்கும். முக்கியமான விஷயம்தான், அது ஒரு விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் நம்ம எதிரிகள்லாம் கூட்டம் போட்டு கூட்டு சேர்த்து உங்களை எப்படா விரயமாக்காதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், தெரியாத வேலையை கிராமத்தில் ஒரு சொல்வடை உண்டு, என்ன, தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வாங்க சார் வாங்க சார், தோசை கடை வைக்கலாம். தோசை ஊற்றுறதை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது. டிஃபன் பற்றி ஏதாவது தெரியுமா? தெரியாது. தோசை மாவு கலராது என்னன்னு தெரியுமா? தெரியாது. அப்புறம் எதுக்கு நான் தோசை கடை வைக்கிறேன்? அவன் சொன்னானே, சொன்னவனுக்கு வியாபாரம் ஓடி இருந்தா அவனை வச்சிருக்க மாட்டானா? அவன் ஏன்டா ஒன்றை வச்சு டெஸ்டிங் பண்றாங்கப்பா. அப்போ 12ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது ஒரு ஓடாத கடை ஒன்று, ஒரு கடை ஒன்று வருது, எடுத்துக்கிறீங்களா? கூல்ட்ரிங்க்ஸ் கடை சூப்பராக சம்பாதிக்கலாம், டெய்லி 1 லட்ச ரூபா எடுக்கலாம்.
அந்த கடை ஓடவே இல்லை, அதனால தான் உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அது ஓடுற கடையாக இருந்தால் அவன் பொண்டாட்டியோட தம்பிக்கு கொடுத்துருக்க மாட்டானா? அது ஓடலைங்கிறனால தான் உங்கள்கிட்ட கொடுக்குறான். இந்த அறிவு வர்றதுக்கே உங்களுக்கு 40 வயசு ஆகும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது நிறைய நேரங்களில் எனக்கு ஒரு புது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு, ஒரு ஜெராக்ஸ் கடையை நான் எடுக்க போகிறேன். எப்படிப்பா எடுக்க போகிறேன்? செகண்ட் ஹேண்டாக கொடுக்குறாங்க, அவன் கொடுக்கலடா தள்ளி விடுறான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையில்லாத ஒரு ஆஃபர் வருதுன்னா அது மார்க்கெட்டில் ஓடாத சரக்குன்னு அர்த்தம். அதனால தான் உங்களுக்கு வருது. ஓடுற சரக்கை யாரும் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ரேர், ரொம்ப அதிர்ஷ்டம். என்ன, பக்கத்து வீட்டுக்காரன் அவருக்கு அமெரிக்காவில் வேலை கிடைச்சிருச்சு, ஒன்றும் பாதியமாக வீட்டை வித்துட்டு அவசர அவசரமாக போகிறாரு. இதெல்லாம் ரொம்ப ரேர். அதெல்லாம் நடக்கிறது ரொம்ப கஷ்டம். அது தெய்வத்தின் அனுகிரகம் இருந்தால் நடக்கும். அப்படி நடக்கலைன்னா விட்டுருங்க. மற்றபடி இந்த புரோக்கர் பாய்ஸ் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் பொய். அப்போ 12ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது தேவையில்லாமல் பணத்தை இழக்கின்ற ஒரு சுச்சுவேஷன் நல்லா யோசிச்சு பாருங்க. உங்கள் பணத்தை இழக்கிறதுக்கு 2 பேர் தான் காரணம். ஒன்று யாரு? உங்கள் உயிருக்கு உயிரான நண்பன், அவன் தான் உங்களுக்கு இந்த வீணா போனதை ரெஃபரன்ஸ் பண்ணியிருப்பான். இன்னொன்று யாரு? உங்கள் மனசு. ஷார்ட்கட்டில் முன்னுக்கு வரணும் உங்கள் மனசு நினைக்குது பாருங்க. இது ரெண்டு தான் தப்பு. எல்லாத்துக்கும் ஷனை பந்தஹா, ஷனை கந்தஹா, ஷனை பர்வத மஸ்தகா, ஷனை வித்யா, ஷனை விட்டம். அப்படின்னா என்ன தெரியுமா? அப்படின்னா என்னங்க நல்லா பேசுறீங்க, திடீர்னு இப்படிலாம் பேசுறீங்க. ஷனை கந்தா, ஒவ்வொரு நூலாகத்தான் சட்டை தைக்க முடியும், ஒவ்வொரு படியாகத்தான் மாடி இதை மலை ஏற முடியும், ஒவ்வொரு கையாகத்தான் சாப்பிட முடியும். எவ்வளோ பெரிய ஆளானா இருங்க, நீங்கள் பகாசுரனா கூட இருங்க, ஆனால் ஒரு ஒரு வாயாக தான் சாப்பிட முடியும். ஒவ்வொரு சனை விட்டம், ஒரு ஒரு புத்தகமாகத்தான் படிக்க முடியும். சனை ஷனை ஷனை. There is a process for everything. அந்த process only can decide the future. Don't rush the process. Process rush பண்ணிங்கன்னா வெடிச்சிரும். ஸோ உடம்பும் அப்படி தான், மனசும் அப்படி தான், முன்னேற்றமும் அப்படி தான். 12ஆம் இடத்துல ஏதாவது வரும்போது வாங்க sir, intraday market sir, 25 lakhs இறக்குறீங்க sir, 20 டேஸில் 25 லேக்ஸ்க்கு அப்படி 20 லேக்ஸ் ரிட்டர்ன் பண்ணுறேன் சார். அவ்வளோ பெரிய ஆப்ஷன் இருந்தால் அந்த ஊரில் எவனுமே வறுமையோடு இருக்க மாட்டான். உங்களை செலக்ட் பண்ணியிருக்கான் அவன், இந்த 25 லேக்ஸ் வாங்குறதுக்கு சரியான ஆள் நீங்கள் தானே கொடுத்துருங்க, ஓடி போயிடுவான். Don't worry. So 12ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கான். அப்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இறை அருள் கிடைக்கின்ற நேரம். சில பேர் இந்த சாமியாராக வருது இந்த 12ஆம் இடத்துல, இதில் ஒரு கிறுக்கு வேறு வரும். இந்த 12ஆம் இடத்துல வரும்போது என்ன ஆகும்னா, திடீர்னு பார்த்தோன்னா சிவனடியார் ஆயிடுறது. நல்லாவே இருந்தால் என்ன இப்படி ஆயிட்டான் தெரில, அவர் இறைவன் ஆட்கொண்டு விட்டார் அப்படிங்கிற மாதிரி. ஒன்றும் ஆட்கொள்ளலை. இது ஒரு மாதம் உங்களுக்கு அந்த மாதிரிலாம் தோணும். அதுக்கப்புறம் you will become normal. இந்த ஒரு மாதத்தில் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. நமக்கு தேவை இந்த இப்போ தான் வந்து ஒரு முகம் ருத்ராட்சம் போடலாமா குருஜி? குருஜி நீங்கள் சொல்லுங்கள் குருஜி, நான் புலித்தோல் வாங்கி கீழே வச்சுக்கலாமா, மான் தோல் போட்டுக்கலாமா? எப்பா நார்மலாக இருங்கடா, வீட்டில் இருக்கவங்க பயந்துட போகிறாங்க. ஸோ 12ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது ஓவர் இறைபக்தி, ஒரு கோயில் கட்டுறதுக்கு காசு வாங்குறது, அந்த லெவலுக்கு போயிடுவீங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. முதல்ல எஃப்டி போடுங்க, ஆர்டி போடுங்க, ஃபேமிலி செட்டில் பண்ணுங்க, அப்புறம் கதையை அப்புறம் பார்க்கலாம். ஸோ 12ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்குது. ஒரு பக்கம் நல்லது, ஒரு பக்கம் கெட்டது. அதனால மீனராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருங்க. இரவு நேர பிரயாணங்களை தவிருங்கள். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.